உனக்கு கொட்டாய் வந்தா நீ தான் வாயை திறக்கணும் நான் நானா வாயை திறப்பேன் இது ஏன் வாயி என் கொட்டாயி என்னங்க இது அப்படி கட்டிட்டீங்க பொண்டாட்டி கொண்ணுனா புருஷன் தான கட்டிக்கணும் இன்னும் நான் உன் கழுத்துல தாலியே கட்டல நீ ஏன் இடுப்புல தாயித்து கட்ட வர்றியா தாலி முடிஞ்சதுக்கு பிறகு தான் தாயித்து கட்டில்லான்னு பார்த்தேன் முடியலையே டாக்டரமா இன்னัง மாட்டட்டே மாய் வருserialize நிக்கலா என்னம்மா மகாராணி மாதிரி இருந்துட்டு மணி அடிச்சா சோர் போடுற இடத்துக்கு வந்துடமேன்னு யோசிக்கிறீங்களா இது ஒண்ணுனக்கு புதுசு இல்ல அங்கேயும் மணி அடிச்சாதான் எனக்கு சோர் பகாம்பிகா சர்வ உபசாரार्थे ஓம் ஹரீம் பிராணாயஸ்வாஹ ॐ ह्रीं अपानाय ॐ ह्रीं उदानाज स्वाहा ॐ ह्रीं उदानाज स्वाहा ॐ ह्रीं समानाय स्वाहा ॐ ह्रीं ब्रह्मणे स्वाहा

நெய்வேதியம் பண்ண பிரசாதம் கொண்டு வரவேலேன்னு காத்து இருக்கேன் சின்ன வயசுல இருந்தே இதை சாப்பிட்டு தானேப்பா வளர்ந்தேன் என்னதான் புக்காத்துல பொண்ணா அடிச்சு போட்டாலும் புறந்தாத்துல போட்ட கருகமணிய மறந்துட முடியுமாப்பா நம்ம பேச கத்துலிட்டேன் சரி ஆமா ரெண்டு பேரும் சாப்பிடலாம் நிவேதம் பண்ண பிரசாதம் சொன்னேன் ஜெயில போடுறதா சொல்வாழ அச்சடிச்சு சோறு அதுவான் இருக்குமே இது எப்படி தாயே லோகமாதா ஏன் இந்த திருவிழையானது

கட்சி மாறதா அந்த காலத்துல சர்வசாதாரணமாச்சே இது என்ன சொல் ஆடு மாடு கோழி எல்லாம் மனுஷன் சாப்பிடுறான் ஆனா மனுஷனை அது சாப்பிடுறது இல்ல சிங்கம் புலி கரடி எல்லாம் மனுஷனை சாப்பிடுது ஆனா மனுஷன் அதை சாப்பிடுறது இல்ல என்ன கிடையாது சாப்பிடுறதுல கூட ஒன்வே டிராபிகா என்னது டங்கு டங்குன்னு கதவுல மோதல சத்தம் டாக்டர் மாவா தான் இருக்கணும் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கல்ல கொம்பு முளைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் வாழ் முளைச்சிருச்சாலும் போய் பார்ப்போம் தான் வச்சோம் எல்லாம் மாடாயிருச்சு நல்ல வேலை யானைக்கறி வச்சிருந்தா <laughs> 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 Aaa, o daidai, guda wace guda, wace guda, wace guda ya? Wace மாடு ஆடு மாடு மாடா எங்க என்ன முட்டவர்களே உங்க கல்லுக்கு தெரியலையா

பார்த்தாலே பயமா இருக்கு இதன் என்ன முட்டை பெருசா இருக்கு முட்டை வீங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அம்மா மனைவியோட உடல்நிலை சரியில்லாம போனது காரணம் அவங்க மனநிலை தான் பலவிதமான குழப்பங்கள் அவங்களை படுத்த படுக்கையாக்கிடுச்சு உங்க ஆறு வார்த்தை ஒண்ணுதான் அவங்களுக்கு சரியான மருந்து நான் வரேன் अहिले